பெர்முடா முக்கோணத்தின் மர்மம் உலகம் முழுவதும் ஆச்சரியத்தையும் புரியாத புதிராக இருந்து வந்திருக்கிறது. பல நூற்றாண்டுகளாகவே விமானங்களும் கப்பல்களும் தடமில்லை போல் மறைந்துவிடும் இந்த பகுதி அறிவியல் உலகத்திற்கே ஒரு பெரிய புதிராக இருந்து வருகிறது. ஆனால் இதற்கு இராமாயணத்துடன் ஒரு தொடர்பு இருக்கலாம் என்று கூறப்படுவது மிகச் சுவாரஸ்யமான விடயமாக இருக்கிறது. பெர்முடா முக்கோணம் அண்ட் ராமாயணம் ஓர் ஆழமான தொடர்பா? இராமாயணக் கதையின் போதில் பக்த ஹனுமான் சீதா தேடிச் செல்லும் போது கடலின் மீது பறந்து செல்கிறார். அப்போது அவர் ஒரு விசித்திரமான சக்தியை உணர்கிறார். அது அவரது சக்திகளை உறிஞ்சுவது போல இருந்தது. இங்கே ஒரு அசுரியை அவர் சந்திக்கிறார். அவள் சிமிகா உயிர்களின் நிழலை பிடித்து அவர்களை விழுங்கக்கூடிய ஒரு அசுரியாக கூறப்படுகிறார். சிலரின் கருத்துப்படி சிமிகா தோற்கடிக்கப்பட்ட இடமே பெர்முடா முக்கோணம் எனக் கருதப்படுகிறது. அதாவது அந்த இடத்தில் இருக்கும் விசித்திரமான சக்தியினாலேயே இன்று வரை பல கப்பல்கள், விமானங்கள் காணாமல் போகின்றன. இது உண்மையாக இருக்குமா என்பதே இன்றும் தீராத புதிராகவே இருக்கிறது. இப்பகுதியில் இயற்கை பேரழிவுகளும் கடல் நீரின் வெப்பநிலைக்கான மாறுபாடுகளும் திடீர் காற்றழுத்த மாற்றங்களும் காரணமாக விளங்கலாம் என்று அறிவியலாளர்கள் கருதுகின்றனர். மேலும் மின்காந்த அலைகள், கடலுக்கடியில் இருக்கும் மீத்தேன் வாயு வெடிப்புகள் போன்றவை கூட இதற்கு காரணமாக இருக்கலாம். பெர்முடா முக்கோணத்திற்கும் இராமாயணத்திற்கும் உண்மையில் தொடர்பு இருக்கிறதா என்பதை அறிவியல் இன்னும் உறுதி செய்யவில்லை. ஆனால் புராணக் கதைகளும் உலகின் மர்மமான பகுதிகளும் இணைந்து நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கின்றன. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை பகிருங்கள்.